ராமு, நீ கோலம் போடுவியா?
என்னம்மா? கோலமா? காஃபி கூட போட தெரியாதுமா. காஃபி வாங்கிட்டு வரலான்னு தான் ஃப்ளாஸ்க் எடுத்துட்டு போனேன்.
ம்.
நேற்று நீங்க போட்ட காஃபி ஞாபகம் வந்துருச்சு, அதான் பாலை வாங்கிட்டு வந்துட்டேன். அடுப்பில் வச்சு காய்ச்சட்டுமா?
ஆ, அதெல்லாம் நான் பாத்துக்கறேன்.
ஆ
ஆமா, வாசல்ல பார்த்தா தினமும் கோலம் போட்ட மாதிரி இருக்கே.
அப்படியா?
ஆ.
ஆமால. அதுமா, ஹவுஸ் ஓனரம்மா தினமும் வந்து கோலம் போடுவாங்க, அதுக்கும் சேர்த்து வாடகையில வசூல் பண்ணிக்குவாங்க.
ஆஹா,
அம்மா, என்னம்மா இது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கோலம் போடுறேன்ப்பா.
ஆட வேற வேலையில் உங்களுக்கு சரியா போச்சு. ஏம்மா போங்கம்மா, போய் ரெஸ்ட் எடுங்க. கோலெல்லாம் ஒன்றும் முக்கியம் இல்லை. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்கள் உள்ளே போய் ரெடியாகுங்க, நான் இதை போயிட்டு வந்துடுறேன்.
என்னப்பா அவசரம், நான் சமைச்சிடுறேன், இருந்து சாப்பிட்டுட்டு போ.
சாப்பிட்றதா? ஏம்மா நீங்கள் ஊர்லேருந்து வந்தது எனக்கு சமைச்சு போடுறதுக்கா? சும்மா இருங்கம்மா, எல்லாம் கடையில் வாங்கிக்கலாம். டேய், நீ நாயர் கடைக்கு போய் அம்மா கிட்ட வாங்கிட்டு வந்துடு.
ஆ ஆ ஆ ஆ சரி.
பொங்கல் வடை வாங்கிட்டு வந்துரு. பொங்கல் அங்கே நல்லா இருக்கும். காசு இருக்கா? இல்லை அதெல்லாம் அவன்கிட்ட இருக்காது, நீ உள்ள வா, நான் தரேன்.
ஆ
டேய், நான் போய் சிதம்பரம் சார்கிட்ட எங்கள் அம்மா ட்ரீட்மெண்ட் விஷயமா பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ
அது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கோ, எதுவும் சொதப்பி வச்சிடாதடா.
யாரு? நான் சொதப்பிடுவேன். டேய், நீ பயப்படாம போடா, நான் பாத்துக்கிறேன்.
நீ பார்த்துக்கிட்ட லட்சணம் தான் நேற்று தெரிஞ்சுதே. ஏண்டா, எங்க அம்மா ஊர்ல பார்த்து வச்சிருக்கிற யாரோ ஒரு தேவிங்கிற பேரை சொன்னா நீ ஏன்டா அதுக்கு அப்படி ரியாக்ட் பண்ற?
அது இல்ல மச்சான், தேவின்ற பேரை கேட்டதும் ஷாக்ல கத்திட்டேன். அதான் தங்கச்சின்னு சொல்லி சமாளிச்சிட்டல, அப்புறம் என்ன?
கிழிச்ச. எப்பா உன் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டா ஒண்ணு ஆமான்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். அது என்ன ஆமா ஆனா இல்லைன்னு சொல்ற? பத்தாத குறைக்கு இவனுக்கு எல்லாம் தெரியும், இவன்கிட்ட கேட்டுங்கன்னு என்ன கை காட்டி விட்டு நீ பாட்டு ஓடிட்ட. ஒரு செகண்ட் எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறமா நான் உன் தங்கச்சி வந்து வீட்டுக்கு தெரியாம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டா அப்படி இப்படி சொல்லி ஏதோ ஒரு மாதிரி சமாளிச்சு வச்சேன்.
தேங்க்ஸ்டா மச்சான்.
என்ன thanks?
மச்சான், தேவி மேனோட சாரி கேட்டேன்னு சொல்றா மச்சான்.
ஏன்
நைட்டு எனக்கு 13 மிஸ்டு கால்ரா. என்ன ஆன்சர் பண்றதுன்னு தெரியல, பயந்துகிட்டு நான் அட்டன் பண்ணவே இல்லை.
உனக்கு வேற ஃபோன் பண்ணாளா?
ஆ
எனக்கும் பண்ணாடா. நான் ஃபோன் எடுக்கிறதுக்குள்ள எங்க அம்மா எடுத்துட்டாங்க. பயந்துட்டேன். நல்ல வேளை எங்க அம்மாவுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, அதனால அவங்க அவ பேரை படிக்கல, தப்பிச்சோம்.
மச்சான், அதாவது அம்மாவுக்கு ஆபரேஷன் முடியறதுக்குள்ள நான் ஊருக்கு போயிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்பா ஏன் ஊருக்கு போற?
அம்மா, நீங்க எப்ப வந்தீங்க?
நான் தான் நேத்திக்கே வந்துட்டேனே.
அது அது இல்லம்மா, அது வெளியில இருந்தீங்களா, எப்ப உள்ள வந்தீங்க அப்படின்னு கேக்குறேன்.
அதுவா, இந்த பால் வாங்கி இவனே வச்சுக்கிட்டா நான் எப்படி காப்பி போடுறது? கொடு. கதிரு, நான் காப்பி போடுறேன், இருந்து குடிச்சிட்டு போ.
அது சரிம்மா.
அப்பா, பயந்தே போயிட்டேன்டா.
உனக்கு இங்க இருக்கிறதுக்கு பயமா இருக்கு, எனக்கு அங்க வீட்டுக்கு போறதுக்கு பயமா இருக்கு.
ஏன்
நடு ராத்திரியில தேவி கேக்குறா, உன் வாழ்க்கையில அம்மாவா இல்ல மனைவியான்னு முடிவெடுக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்தா நீ யாரை செலக்ட் பண்ணுவேங்கிறா. உனக்கு யார் முக்கியம், உங்க அம்மா முக்கியமா இல்ல நான் முக்கியமான்னு கேக்குறா. ஏண்டா நாம இங்க எந்த பிரச்சனையில உட்காந்துருக்கோம் அது புரியாம அவங்க செம்ம கடுப்பாயிடுச்சு எனக்கு. வெயிடி போனை கட் பண்ணிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்.
மச்சான்? பார்த்து மச்சான், நீ பாட்டுக்கு அவங்கள்ட்ட ஏட விடாம ஏதாவது பேசி அவங்க பாட்டு கிளம்பி இங்கே வந்துட போறாங்கடா. அப்புறம் ஆபரேஷன் நம்ம ரெண்டு பேருக்கு தான் பண்ணணும், பாத்துக்கோ.
ஆமாண்டா, அவ செஞ்சாலும் செய்வா. சரி நான் பாத்துக்கிறேன், போட்டா பாய்.
மாமா, நீங்க எப்போ வந்து இங்க உட்காந்தீங்க?
அக்கா சொல்றது உண்மைதான் போல இருக்கு.
அம்மா என்ன மாமா சொன்னாங்க?
வல்லாரக்கீரை ரசம் வச்சு கொடுக்கணுமா? உனக்கு ஞாபகம் மறதி அதிகமா இருக்குமா? அம்மா பேப்பர் வாங்கிட்டு சொன்ன, வாங்கிட்டு வரல?
இது இது மறந்துட்டேன் மாமா, சாரி.
அப்ப கண்டிப்பா உனக்கு வல்லாரக்கீரை ரசம் தேவைதான். அக்கா கேட்டா மறந்துடாம பேப்பர் வாங்கிட்டு வர போயிருக்கேன்னு சொல்லு.
ஆ,
யாரா?
ஐயோ, ஒருவேளை நாங்க பேசினது இவர் கேட்டிருப்பாரா? கேட்டுட்டு கேட்காத மாதிரி நடிக்கிறாரோ? ஐயோ, இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ கடவுளே.
டே தேவி, இங்க பாரு, உன் பிரச்சனை என்ன? நீ ஏன் இப்படி கோவமா இருக்க? சரி தப்பு தான், நீ கூப்பிட்ட போது உன் போனை நான் எடுக்காதது தப்பு தான். ஆனா அதுக்காக நீ இப்படி உம்முன்னு இருக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. தேவி, தேவி இங்க பாரு, எங்க அம்மாவை ஆபரேஷனுக்கு ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள பெரிய போராட்டம் ஆயிடுச்சு தேவி.
ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டா நான் செத்து போயிடுவேன், அப்புறம் நீ அனாதை ஆயிடுவ, அதனால முதல்ல உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்காக தான் நான் உயிரோடவே இருக்கேன், உன் கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறமா நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேங்கிறாங்க எங்க அம்மா. இல்லம்மா அதெல்லாம் சரியா வராதுன்னு சொல்லி சமாளிச்சு அவங்க கிட்ட அந்த சம்மதம் வாங்குறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இங்க பாரு, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, எங்க அம்மாவோட ஆப்ரேஷன் நல்லபடியா முடியட்டும், அதுக்கப்புறம் பதமா பக்குவமா எடுத்து சொல்லிடுறேன்.
இப்ப எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க, உங்க அம்மா சொல்ற மாதிரி கிராமத்திலேயே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க. யாரா ஒருத்தராவது சந்தோஷமா இருக்கலாம்ல.
ஐயோ, ஏ இப்ப என்ன நடந்துருச்சுன்னு நீ இப்படி குதிக்கிற?
என்னை விட உங்க அம்மா தான் உங்களுக்கு முக்கியம் தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன, உங்க அம்மா சொல்றதே கேளுங்க.
இப்ப எனக்கு என்ன பண்ண சொல்ற? நேரா உன்னை கூட்டிட்டு போய் எங்க அம்மா முன்னாடி நிறுத்தி, அம்மா இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இவ தான் என் பொண்டாட்டி, அது மட்டும் இல்ல இப்ப இவ கர்ப்பமா இருக்கிறா அப்படின்னு சொல்ல சொல்றியா? ஏன் தேவி, ஏற்கனவே அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்து ஒரே அடி அவங்களை கொன்னுட சொல்றியா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். எங்க அம்மா வந்து ஊர்ல இருக்காங்கிறது உனக்கு முன்னாடி தெரியும்ல? நமக்கு கல்யாணம் நடந்ததே அது எங்க அம்மாவுக்கு தெரியாம தான் நடந்துச்சுங்கிறது உனக்கு தெரியும்ல? ஏமா இத்தனை நாளா நீ சும்மா தானமா இருந்த, இது வரைக்கும் ஒரு வார்த்தை நீ அவங்கள பத்தி கேட்கல. இப்ப என்னடா திடீர்னு எங்க அம்மாவை பார்க்கணும், அவங்க முன்னாடி கொண்டு போய் என்ன நிறுத்து, மருமகன் அறிமுகப்படுத்தி வை, இல்லனா தூரத்துல இருந்து பாத்துக்கிறேன், ப்ரொடியூசர் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வை, அது இதுங்கிற நான் அவங்கள சமாளிப்பனா இல்ல ஒன்ன பாப்பனா எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. எப்பவும் போன் பண்ணா உடனே எடுத்து பேசுறவன் போனை எடுக்கலன்னா அங்க ஏதோ முக்கியமா வேற ஒரு விவகாரம் போயிட்டு இருக்குங்கிறது உனக்கு தெரியாதா? ஏன் தேவி, நாம நிலைமை சரியான உனக்கு போன் பண்ணி சொல்ல மாட்டேனா? என்ன உனக்கு பொறுமை இல்லையா? பொறுமை இல்லையா? இல்லையா மேல நம்பிக்கை போயிடுச்சா உனக்கு?
ஆமா, நம்பிக்கை இல்லாதனால்தான் சோறு தண்ணி கூட இல்லாம இந்த ரூம்குள்ளேயே உனக்காக அடைஞ்சு கிடந்த. இப்போ பிரெக்னெண்டா இருக்கேன். எனக்கு எல்லாம் நம்பிக்கையும் இருக்கு, உனக்கு தான் நம்பிக்கையே இல்ல.
இவ்வளவு நாள் நீ என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா தானே இருந்த. ஒரே ஒரு நாள் நைட்டு நான் வீட்டுக்கு வரலன்னா அதுக்கு போய் நீ எனக்கு என்னமோ இதெல்லாம் நீயா பேசுற மாதிரி தெரியல.
நான் அம்மா இல்லாதவதான், அதுக்காக சொந்த பந்தமே இல்லாத அனாதை கிடையாது. சரி, ஆபரேஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க அம்மாக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. எனக்கு என் அம்மா கிட்ட எப்போ எந்த விஷயத்த எப்படி சொல்லணுங்கிறது தெரியும்.
நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் நீங்க பதில் கொடுக்கல.
ஏ என்னடி நீ பரீட்சையா வைக்கிற, நீ கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு?
உங்க அம்மாக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னே வச்சுப்போம். பொண்டாட்டி முக்கியமா அம்மா முக்கியமான்னு கேட்டா நீங்க என்ன பதில் கொடுப்பீங்க?
கேக்குறேன்ல, பதில் சொல்லுங்க.
நான் என்ன பண்ணுவேன்னு நீ நினைக்கிற?
ஆ, அம்மா கூட இருக்கும்போது பொண்டாட்டியோட கால் கூட அட்டன் பண்ண முடியல, இதுல இருந்தே தெரியல.
முட்டாள், அதுக்கு அர்த்தம் அது இல்ல. அம்மா வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க, சரி வர உலகம் தெரியாதவங்க, அவங்களுக்கு சில விஷயங்கள் புரியாது. ஆனா பொண்டாட்டிங்கிறவ அப்படி இல்ல. அவ வந்து புருஷனுடைய சுகம், துக்கம், சோகம், வலி, வேதனை எல்லாத்துலயும் சரிக்கு சமமா தோள் கொடுத்து நிப்பாங்கிற ஒரு நம்பிக்கை. ஒரே ஒரு நைட்டு வீட்டுக்கு வரலன்னு உடனே புருஷன் விட்டுட்டு ஓடி போயிடுவான்னு நினைக்கிற உன்கிட்ட போய் இதை பத்தெல்லாம் பேசுறேன் பாரு, அது ஏன் தப்பு?
அப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதே தப்பு, அதானே சொல்ல வரீங்க?
அது தப்பு கிடையாது. ஆனா 24 ஹவர்ஸும் நான் உனக்கு புருஷனா மட்டும் இருக்கணும்னு நீ எதிர்பார்க்கிற பாத்தியா, அதைத்தான் நான் தப்புங்க. ஏய், பொண்டாட்டிங்கிறவ எப்படி இருக்கணும்னு உனக்கு தெரியுமாடி? பொண்டாட்டிங்கிறவ யாருன்னு உனக்கு தெரியுமா? பொண்டாட்டிங்கிறவ புருஷனுடைய உடம்புக்கு வெளியில இருக்கிற இன்னொரு மனசு, புருஷனுடைய ரெண்டாவது புத்தி. சும்மா ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தி குழந்தை குட்டி பத்திக்கிட்டா அதுக்கு பேர்லாம் புருஷன் பொண்டாட்டி கிடையாது. அது வந்து இதெல்லாத்தையும் போய் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன் பாரு, எல்லாம் வேஸ்ட். நான் போய் தொலைகிறேன்.
மாப்பிள இந்தாங்க காஃபி சாப்பிட்டுட்டு போங்க.
இல்லைங்க, எனக்கு வேண்டாம்.
மாப்பிள, மாமா வாக்கிங் போயிருக்காரு, வந்துடுறேன்னு சொல்லிருக்காரு.
இல்லை, நான் வர வழியில பார்த்து பேசிக்கிறேங்க. உங்க பொண்ணு கொஞ்சம் கூட மாறல, அவ மாறவும் மாட்டா. இத்தனை நாள் மாறின மாதிரி நடிச்சிருக்கா.
மாப்பிள, தேவிமா, தேவி சொல்லம், என்னாச்சுடா? எதுக்கு மாப்பிள கோச்சிட்டு போறாரு?
பின்ன ஆபரேஷன் நல்லபடியா நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க போய் உங்களுக்கு கல்யாணம் ஆனது போய் சொல்லி உங்க அம்மாக்கு சப்போஸ் இந்த கல்யாணம் பிடிக்காம உனக்கு உன் அம்மா முக்கியமா உன் பொண்டாட்டி முக்கியமான அவங்க கேள்வி கேட்டா நீ என்ன பதில் கொடுப்பேன்னு கேட்டேன். அதுக்கு போய் என்னென்னமோ பேசிட்டு போறாரு.
அடி பாவி, எதுக்குடி அப்படி கேட்ட?
வேற எப்படி கேக்குறதா? சித்தப்பாதான் அவர் வந்தா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு கேட்க சொன்னாரு. கேட்டேன். நான் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தேவிமா, உன் சித்தப்பா குடிச்சிட்டு போதையில பேசுனதை நம்பி நீ தப்பு பண்ணிட்டியேடா.
அம்மா அங்க சாவோட போராடிட்டு இருக்காங்க. மாப்பிள்ள மனசு எவ்வளவு வேதனையோட இருக்கும். ஆறுதல் சொல்ல வேண்டிய நீ இப்படி எல்லாமா பேசுவ? என்ன பொண்ணுடா நீ?
ஆ, நான் அவருக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன். ஒரு தடவை ஃபோன் எடுத்துக்கலாம்ல? அட்லீஸ்ட் ஒரு தடவை ஃபோன் எடுத்து இந்த மாதிரி நிலைமையில இருக்கேன்னு என்கிட்ட சொல்லிட்டு கட் பண்ணிருக்கணும். நான் அந்த கோவத்துல இருந்தேன். எனக்கு தேவைதான். உருகி உருகி இவரை காதலிச்சேன் பாருங்க, எனக்கு இது தேவைதான். சப்போஸ் நாளைக்கே அப்படி ஒரு நிலைமை வந்தது, அம்மா முக்கியமா பொண்டாட்டி முக்கியமானா அவர் என்ன டிசைட் பண்ணுவார்னு எனக்கு தெரிய வேண்டாம்.
வயித்துல இருக்கிற புள்ள முக்கியமா இல்ல உன் புருஷன் முக்கியமான்னு உன்கிட்ட கேட்டா நீ என்ன சொல்லுவ? சொல்லு, யார் முக்கியம்? 500 கோடி ரூபாய் சொத்த அவர் பேர்ல எழுதி வச்சப்போ பெரிய மாமா மூஞ்சிலே தூக்கி வீசினவரடி உன் புருஷன். இத்தனை கோடி சொத்துக்கு நீ சொந்தக்காரியா இருந்தும் கூட உன்னை கூட்டிட்டு போய் இந்த பணக்காரிதாமா ஏன் பொண்டாட்டின்னு அறிமுகப்படுத்த பயப்படுறாருன்னா என்ன அர்த்தம்? உன் புருஷன் மட்டும் இல்லடி, அவங்க அம்மாவும் பணத்தாசை இல்லாதவங்க. எல்லாமே தெரிஞ்சிருந்தும் உன் குடிகார சித்தப்பா சொன்னார்னு அவர் மனச காயப்படுத்திட்டியம்மா. தப்பு பண்ணிட்ட தேவி, நீ தப்பு பண்ணிட்ட.
சரி, அதுக்காக எனக்காவது ஆறுதலுக்கு பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லிருக்கலாம்ல.
ஐயோ, உன் மேல தப்பு இல்லடா. வரட்டும் அந்த மனுஷன், அவரை வச்சுக்கிறேன். ஏன் தேவிமா, நீ சொன்னல்ல அவர் ஞாபக மறதியில கதிரா இருக்கும்போது என்னை விட என் மேல நம்பிக்கை வச்சிருந்தவ, நான் சோர்ந்து போகும்போதெல்லாம் எனக்கு ஆறுதல் சொன்னவன்னு இப்படியெல்லாம் அவர் காதலை பத்தி சொன்னார்னு சொன்னியே, நல்லா யோசிச்சு பாருடா. காதலியே அப்படின்னா நீ அவரோட மனைவிடா. பொண்டாட்டி பல நேரங்கள்ல அம்மாவாவும் இருக்கணும். என்ன பொண்ணுடா நீ, அந்த மனுஷனை இப்படி வேதனைப்படுத்திட்டியே.
ஆமா சித்தி, நான் அவரை ரொம்ப வேதனைப்படுத்திட்டேன்ல. ச்சே, எதுக்கு இந்த சித்தப்பா என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் சொல்லணும்? நான் அவர் பேச்ச கேட்டேன். ஐயோ சித்தி, நான் தப்பா பேசிட்டேன் சித்தி. அவர் எனக்கு உடனே பார்க்கணும். அவரை பார்த்து நான் பேசுனதெல்லாம் தப்புன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும் சித்தி. ஐயோ, என்னவோ பேசிட்டேன்.
தேவிமா அழாதடா. மாப்பிள்ள ஏதோ கோவத்துலதான் போயிருக்காரு. அவரு உன்ன மாதிரி இல்லடா, அவர் ரொம்ப நல்லவரு. உன்னை பத்தி நல்லா புரிஞ்சுகிட்டவர் அவர் மட்டும்தான்.
கண்டிப்பா வந்துருவாருடா, அழாத. சொன்னா கேளு தேவிமா, இப்ப நீ அழக்கூடாதுடா.
இல்ல சித்தி, அவர் சொல்றது கரெக்டு தான். நான் மக்கு, எனக்கு சுய புத்தி இல்லையா? சித்தப்பா ஏதோ சொல்றாருன்னா அவரு சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னவோ அவர் என்னை விட்டு போயிடுவாரோங்கிற பயத்துல அவர் என்னென்னமோ. போச்சு போச்சு. கண்டிப்பா அவர் மனசு எப்படி எல்லாம் வேதனை போட்டிருக்கும் சித்தி. கண்டிப்பா நான் அவர் பார்த்து மன்னிப்பு கேட்கணும். நான் பேசுனதுல தப்புன்னு அவர்கிட்ட நான் சொல்லணும் சித்தி.
தேவிமா, தேவி செல்லம், அழாதடா. இந்த மாதிரி நேரத்துல அழக்கூடாது. மாப்பிள்ள வந்துருவாருடா. சித்தி சொல்றல்ல, அழாதம்மா.
தம்பி, கதிர் யார்கிட்டயோ நிறைய கடன் வாங்கியிருப்பானோ?
ஏக்கா அப்படி சொல்ற?
கண்ட நேரத்துல ஃபோன் வருது, ஆனா அவன் பேச மாட்டேங்கிறான். அப்படி பேசினாலும் போனை எடுத்துக்கிட்டு ஓரமா போய் பேசுறான். கடன் ரொம்ப வாங்கிட்டு நம்ம முன்னாடி பேச சங்கடப்படுறான்னு நினைக்கிறேன்.
ஆபரேஷனை தள்ளி போட என்னெல்லாம் வழி இருக்கோ எல்லாத்தையும் பண்றக்கா நீ.
நான் உன்கிட்ட சொல்றேன் பாரு.
கதிரை பத்தி எனக்கு தெரியுக்கா. தேவையில்லாம செலவழிக்கவும் மாட்டான், தேவைக்கு மேல ஆசைப்படவும் மாட்டான். கதிர் தங்கம்க்கா. வளர்த்தது யாரு? எங்க அக்காவாச்சே.
ம்.
அட, என்ன இன்னைக்கு தேவி சூப்பரா கோலம் போட்டிருக்கா. தேவி, தேவி, தேவி.
வாங்க.
ம்.
நான் கதிரோட அம்மா.
கதிரா?
அக்கா, இங்க எல்லாருக்குமே மாப்பிள்ளைய மதன் சொன்னா தான் புரியும்.
ஓ ஆமால்ல, நான் மதனோட அம்மா.
ஓஹோ, கதிர்னு சொன்னீங்க.
அவனுக்கு நாங்க வச்ச பேரு கதிர் தான். திருச்செந்தூர் முருகன் பேரு. சினிமாவுக்காக பேரு மதன்னு மாத்திக்கிட்டானா. அதுவும் நல்லாதான் இருக்கு. ஆமா, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நான் வந்து இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனரு.
ஆஹா,
நீங்க உங்க மகனை பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களா?
ஆ ஆமா, ஒரே புள்ள, விட்டுட்டு இருக்கிறதுக்கு மனசு இல்ல. என்ன பண்றது, சின்ன வயசுலேருந்து சினிமா சினிமான்னு சொல்லுவான். சரி, ஆசைப்பட்டதை செய்டான்னு சொல்லிட்டேன்.
ம்,
அம்மா நீங்க நின்னுட்டே இருக்கீங்க, உக்காருங்க.
இருக்கட்டும், பரவாயில்லைங்க.
ஆமா, காஃபி சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் வேண்டாங்க.
பனங்கள் கண்டு காப்பி நல்லா இருக்கும், தரட்டுமா?
நீங்க கேட்டதே எனக்கு போதும், சந்தோஷமா இருக்கு. வாசல்ல கோலத்தை பார்த்த உடனே உங்க மருமக தேவிதான் வந்திருக்காளோன்னு பார்க்க வந்தேன்.